தமிழர் நீதி கட்சி சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்களை வேண்டி, தமிழரசன் அவர்களை வேண்டி என்னோட உரையை தொடங்குகிறேன். செந்தமிழ் போராளி எங்கள் சோழ நாட்டு இளவரசர் அண்ணன் சுபா இளவரசன் எங்களுடைய தோழர் தமிழர் நீதி கட்சி தலைவர் அவர்களின் பாதையில் என்றும் பயணிப்போம் என்று உறுதியேற்று சொல்கிறேன். தமிழகத்தின் கச்சத்தீவு நமக்கானது. அதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்க கூடாது. தாரை வார்த்து கொடுத்த மத்திய அரசாங்கத்திடம் மீண்டும் அதை மக்கள் வழியிலே போராட்டம் செய்து மீட்டெடுத்து மீனவர்களுக்கு நல்வாழ்வு கொடுப்போம் என்று உறுதியேற்கிறோம். காவேரி நதி நதிநீர், முல்லை பெரியார் நதிநீர், பாலாறு நதிநீர், தென்னை தென்பெண்ணையாறு இதெல்லாம் நமக்கான உரிமைக்கான நதிநீர். இதை விட்டு கொடுத்துக்கிட்டு நாம் பார்வையாக பார்வையாளராக இருக்கின்றோம். அதை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க கூடாது. அதை மக்கள் சக்தி மூலமாக போராட்டம் பண்ணி அதை வென்றெடுக்க வேண்டும். அதுமாரி கண்ணகி கோயிலும் நமக்கான கோயில். அது கேரளாவிலே உள்ளதால் தமிழக எல்லையிலே முப்பத்தி மூணு மீட்டர் உள்ளடங்கி உள்ளது. அதற்கான பாதையையும் தமிழக அரசு ஏற்பாடு செய்து தர வேண்டும். நாம் கேரளா வழியாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைவதால் ஒரு சுதந்திரமாக சென்று போக முடியவில்லை. அதனால் கச்சத்தீவும் காவேரி நதிநீரும் தென்பெண்ணையாறும் வைகையாறும் முல்லை பெரியார் பெண்ணிக்குய் கட்டிய அணையும் நமக்கே சொந்தம். அதை எந்த வகையிலாவது நாம் மீட்டெடுக்க வேண்டும். தமிழர்கள் ஒன்று கூடினால் வெற்றி நிச்சயம் என்று வாய்ப்பளித்ததுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் தலைமை.